டேய் மச்சான், காசே இல்லடா. டேய், வாழ்க்கையே ரொம்ப போர் அடிக்குதுடா. எவனாச்சும் வந்து இந்தா வச்சுக்க பத்து லட்சம்னு கொடுத்தா எப்படி இருக்கும்? ஆமா, இவர் பெரிய அம்பானி மச்சான் பாரு, சும்மா கொடுக்கறதுக்கு. போடா டேய், போய் வேலையை பாரு. ஹலோ, யாருப்பா அந்த பக்கம்?
வணக்கம் சார், நான் மும்பை மஜா கம்பெனில இருந்து மேனேஜர் பேசுறேன். உங்க நம்பருக்கு பத்து லட்சம் பம்பர் லாட்டரி பிரைஸ் அடிச்சிருக்கு.
என்ன சார் சொல்றீங்க? பத்து லட்சம் விழுந்திருக்கா? டேய் முன்னுசாமி, எனக்கு பத்து லட்சம் லாட்ரி சீட் அடிச்சிருக்கான்டா. டேய் என்னடா சொல்ற, பத்து லட்சமா? ஏ ஆமாடா, நான் லாட்ரி சீட்டு கூட எதுவுமே வாங்கல, ஆனா பத்து லட்சம் விழுந்திருக்குன்னு சொல்றாங்க. ஏ எனக்கு என்ன செய்யறதுனே புரியலடா. தலைவா, நீங்க எங்க இருக்கீங்க? நேர்ல வந்து உங்க காலில் விழணும்.
No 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 no, நேர்ல வரக்கூடாது, எல்லாம் ஆன்லைன் தான். ஆனா ஒரு சின்ன மேட்ரு, நீங்க உடனே வரி கட்டணும்.
சொல்லுங்க சார், சொல்லுங்க, நான் எவ்வளவு கட்டணும்?
ஐயாயிரம் ரூபாய் ஜிபே பண்ணுங்க சார். பத்து நிமிஷத்துல உங்க அக்கௌண்ட்ல பத்து லட்சம் வந்துடும்.
ஏ முனுசாமி, ஐயாயிரம் ரூபாய் கட்டணுமாண்டா? அதுவும் ஜிபேல தான் போடணுமா? ராமையா, யோசிக்காத, பத்து லட்சம் வருது, ஐயாயிரம் ரூபாலாம் நமக்கு சுச்சுப்பி மேட்ரு. உடனே அனுப்பு, இல்லாட்டினா எவனாவது வந்து தட்டிட்டு போயிருவேன். இதோ உடனே அனுப்பிடுறேன் சார், லைன்லேயே இருங்க, உடனே அனுப்பிச்சுடுறேன்.
ம் ஓகே சார்.
என்னப்பா ஒரே பதட்டமா இருக்கீங்க, மூச்சு வேற வாங்குது. எவனாச்சும் கடன் கேட்டானா? சீ போடா, இனிமே உங்க அப்பா பணக்காரன்டா, பத்து லட்சம் லாட்ரி அடிச்சிருக்கு. இந்த ஃபோன்ல இருக்க மேனேஜருக்கு ஐயாயிரம் ரூபா அனுப்புனா காசு நம்ம கைக்கு வந்துருமா? <laughs> ஓஹோ அப்படியா, பத்து லட்சமா? சரி, உங்க ஃபோனை கொடுங்க, நான் பேசி டீல் பண்றேன். ஹலோ பாஸ், நான் ராமையாவோட பிஏ பேசுறேன். பத்து லட்சம் ஓகே, ஆனா ஐயாயிரம் ரூபாய் கம்மி பாஸ், ஒரு ஐம்பதாயிரம் அனுப்புறோம்.
வாவ், சூப்பர் சார், நீங்க ரொம்ப நல்லவர், உடனே அனுப்புங்க.
சரி, ஆனா ஒரு கண்டிஷன் சார். நீங்க இப்ப எங்க இருக்கேன்னு சொன்னீங்க? மும்பை தானே?
ஆமா சார், மும்பை அந்தேரி.
டேய் டுபாக்கூர், நீ இருக்கிறது பீகார்ல ஒரு சந்தில. ஓ லொக்கேஷனை இப்பதான் ட்ராக் பண்ணோம். நான் லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து எஸ்ஐ சுரேஷ் பேசுறேன்டா. உன்னை தூக்க வண்டி கிளம்பிருச்சுடி, மரியாதையா போனை வைடா, இல்லைன்னா கம்பியை நிறுவ.
ஐயோ, போலீஸா?
டேய் என்னடா இது, போலீஸ் ஜீப்புன்னு ரீல் சுத்துற? அவன் நிஜமாவே பரிசு தரேன்னு சொன்னான்டா. அப்பா, அவன் உங்களுக்கு லாட்ரி அடிச்சதுன்னு சொன்னதெல்லாம் உண்மை இல்லப்பா, ஆனா அவன் உங்களுக்கு நாமம் போட்டதுதான் உண்மை. இதுக்கு பேர் தான்ப்பா சைபர் கிரைமு.
ஆசையை தூண்டுவான், அவசரப்படுத்துவான், ஓடிபி கேட்பான், கடைசியில அல்வா கொடுத்துட்டு போயிட்டே இருப்பான். ஆமாடா ராமையா, அவன் பேசும்போதே நினைச்சேன் வாய்ஸ் ஒரு மாதிரி கரகரன்னு இருந்துச்சு. டேய், நீ தானடா உடனே பணம் அனுப்புன்னு உசுப்பேத்துன. நல்ல வேளை என் மவன் வந்தான், இல்லைன்னா என் பணம் கோவிந்தா தான். நண்பர்களே, ஓசில எவன் தருவான் சோறு? ஏமாந்தா பறி போகும் உன் காரு. தெரியாத லிங்க் வந்தா தொடாதீங்க, ஓடிபி கேட்டா சொல்லாதீங்க. மீறி எவனாச்சும் வாலாட்டினா ஒன் நைன் த்ரீ ஜீரோ நம்பருக்கு டயல் பண்ணி புகாரை தட்டி விடுங்க. நண்பர்களே, நான் ஏமாந்த மாதிரி யாரும் ஏமாந்துடாதீங்க. நல்ல வேளை என் மவன் வந்து என்னை காப்பாத்துனான். உஷாரா இருங்கப்பு. ஆன்லைன் ஆப்பு வச்சுட்டே போறாங்கப்பு.